வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உனக்கான வாழ்வு நிச்சயிக்கப்பட்டுவிட்டது. உன் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள். தன் வாழ்வில் ஒரு மனிதன் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போதுதான் பல திறமைகள் வெளிப்படும் என்று கூறலாம். அப்படிதான் உன் திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி உன் சிக்கல்களை எல்லாம் நீ வென்று விட்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் முன்பு நீ எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. உன் மனதில் இருப்பதை யாரிடமும் முழுமையாக பகிர்ந்து கொள்ளவும் இல்லை. யாரேனும் உன்னை நலமா என்று கேட்டால் நலம் என்றே புன்னகைக்கின்றாய். என் தங்கமே, என்னிடம் சொல், நீ சந்தோஷமாக இருக்கிறாயா? சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும் பொழுது அழாமல் இருப்பதே. அப்படி பார்த்தால் என் பிள்ளை தனிமையில் இருக்கும் போதுதான் தன் மனதோடு பெரும் போராட்டமே நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை புறக்கணித்து சென்றவர்களையும் உன்னை ஏமாற்றி சென்றவர்களையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை. இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்று தந்திருக்கிறார்கள். வாழ வழியே இல்லை என்றும் வாழ வாய்ப்பே இல்லை என்றும் புலம்பாதே. நீ பயணித்து கொண்டிருப்பதுதான் உன் வாழ்க்கை. உன் எதிர்கால வாழ்வு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டு விட்டது. அதை நோக்கிதான் இப்பொழுது நீ பயணித்து கொண்டிருக்கிறாய். உன் நிகழ்கால செயல்கள் ஒவ்வொன்றும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆம் தங்கமே, உன் எதிர்காலம் உன்னால் தான் எழுதப்பட போகிறது. உன் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டுமோ, யாருடன் இருக்க வேண்டுமோ, எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீ முதலில் முடிவு செய். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடு. உனக்கு மட்டுமன்றி உன் பெற்றோருக்கும் உன்னை சுற்றி இருப்பவருக்கும் உகந்ததாக இருக்க வேண்டும். சரி என்று நீ ஒரு முறை முடிவு செய்து விட்டால் அதை நோக்கி எந்த தயக்கமும் இன்றி உன் பயணத்தை துவக்கு. உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ முன்னெடு. எப்போதும் பயத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலகில் தலைவிதி என்பது அவரவர்கள் எழுதி கொள்வதே. இவ்வாழ்வில் உனக்கு வேண்டியதை பெற உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய். கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணங்களை பட்டியலிடு. இனி கடக்கப் போகும் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுத்துவிடு. உன் முயற்சிகளும் செயல்களும் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், உன் ஆசைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உன் அப்பா நான் அதை நிறைவேற்றி தருவேன் என்று உனக்கு துணையாயிருப்பேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.